நமச்சிவாயம் நமச்சிவாயம் நமச்சிவாயம். சரீர நோய்கள் எல்லாம் தீர்க்கும் தீர்த்தமும் கடுந்தவ சித்தர்களும் ஈசனாம் பரமேஸ்வரன் லிங்கமாகவும் தங்கி வாழும் சதுரகிரி மகாலிங்க சுவாமியால் சந்ததிகள் வாழாதா, சரீர நோய்கள் தீராதா, சந்ததி கருவில் வளராதா, சதுரகிரி கருவில் உயிரை வளர்க்காதா என்று குழந்தை வரம் வேண்டும் தம்பதியர் பாடும் பாடல் இது. வாருங்கள், வரம் பெறுவோம். நமச்சிவாயம்.
சாமத்து வேளையிலே சந்திரன் வெளிச்சத்திலே, சாமத்து வேளையிலே சந்திரன் வெளிச்சத்திலே, காமன் வீடும் கணைகள் கத்தி போட்டாருக்குதடி கண்மணியே கிட்ட வருவாய், பசுங்கிளியே கலந்து சுகங்கள் தருவாய், பசுங்கிளியே கலந்து சுகங்கள் தருவாய்.
ஏ மச்சான் தாலி கட்டி ஏழு எட்டு வருஷமாச்சி, ஏ மச்சான் தாலி கட்டி ஏழு எட்டு வருஷமாச்சி, பூமியில் நாங்க நல்ல பொன்பிள்ளைகளாய் பிறந்தும் புண்ணியங்கள் ஒன்றுமில்லையே, நீ எங்களுக்கு புருஷனாயிருந்தும் தொல்லையே, நீ எங்களுக்கு புருஷனாயிருந்தும் தொல்லையே.
சாரட்டு வண்டியிலே தாலி கட்டி கொண்டு வந்தேன், சாரட்டு வண்டியிலே தாலி கட்டி கொண்டு வந்தேன், ஏழெட்டு வீடு இருக்கு ஏராளமா காடு இருக்கு, என்னடி நமக்கு குறவு, இருவருக்கும் ஏண்டி உள்ள இந்த சடவு, இருவருக்கும் ஏண்டி உள்ள இந்த சடவு.
மேவீடு கட்டி நாம மெத்தையிலே இருந்தும் என்ன, மேவீடு கட்டி நாம மெத்தையிலே இருந்தும் என்ன, கோயில் குளங்கள் சென்று கும்பிடவும் போகவில்லை, கொஞ்சிட குழந்தை வேணுமே, தளங்கள் சென்று கோரினால் கிடைக்கும் வரமே, கொஞ்சிட குழந்தை வேணுமே, தளங்கள் சென்று கோரினால் கிடைக்கும் வரமே.
நாடு நகரமெல்லாம் நாற்பத்தாறு தேசமெல்லாம் கூடும் புகழ் விளங்கும் கோடீஸ்வரனாயிருந்தும் குழந்தை இல்லை என்ன செய்வது, இனிமேல் எந்த கோவிலுக்கு நாம செல்வது, இனிமேல் எந்த கோவிலுக்கு நாம செல்வது.
பூவில் மனம் கமழும் பொதிகை மலை சாரலிலே, பூவில் மனம் கமழும் பொதிகை மலை சாரலிலே, தேவரும் யாவர்களும் தேடி வந்து வாசம் செய்யும் சீர்பெரிய இமயகிரியாம் சதுரகிரி சித்தர் மகா மேருகிரியாம், சதுரகிரி சித்தர் மகா மேருகிரியாம்.
சிந்தை உருகுதடி சீக்கிரமா போவோம் வாடி, சிந்தை உருகுதடி சீக்கிரமா போவோம் வாடி. இந்த மலைய பற்றி எங்கிலுமே கேட்டதில்லை இந்த விதமான சிகரம். அதை எனக்கு எடுத்து சொல்லுங்க விபரம், அதை எனக்கு எடுத்து சொல்லுங்க விபரம்.
சித்தர்கள் சக்தி தவம் செய்திடும் சதுரகிரி, சித்தர்கள் சக்தி தவம் செய்திடும் சதுரகிரி, சுற்று வட்டாரத்திலே துஷ்ட மிருகங்கள் உள்ள சுந்தர மகாலிங்கம் மலை. நடந்து சென்று தொழுது வருவோம் கடவுளை, நடந்து சென்று தொழுது வருவோம் கடவுளை.
ஆண்டவன் சக்தியுள்ள அப்பனா மகாலிங்கத்தை, ஆண்டவன் சக்தியுள்ள அப்பனா மகாலிங்கத்தை வேண்டி வரம் பெறுவோம், வேகமாக புறப்படுவோம். வேற என்ன சாமி இருக்கு அதனுடைய விவரம் சொல்லுங்க எனக்கு, அதனுடைய விவரம் சொல்லுங்க எனக்கு.
ஆறு காவேரி கங்கை ஆனந்த வள்ளியுடனே, ஆறு காவேரி கங்கை ஆனந்த வள்ளியுடனே, பெரும் புகழும் பெற்று பெரிய மனிதர் வணங்கும் பிலாவடிவில் உள்ள கருப்பு, குழந்தை வரம் பெறுவது நீ எங்க பொறுப்பு. பிலாவடிவில் உள்ள கருப்பு, குழந்தை வரம் பெறுவது நீ எங்க பொறுப்பு.
செப்பிய சொல் படிக்க தெய்வத்தை வணங்கி வாரேன், செப்பிய சொல்படி வணங்கி வாரேன். இப்போதே போக வேண்டும் எல்லோருக்கும் சொல்ல வேண்டும், எந்தனுக்கு ரொம்ப சந்தோஷம். இதிலே வந்து இன்னும் என்ன உள்ள விசேஷம், இதிலே வந்து இன்னும் என்ன உள்ள விசேஷம்.
சிங்கம் புலி கரடி தேவர்களின் வாக்குப்படி, சிங்கம் புலி கரடி தேவர்களின் வாக்குப்படி, தங்கும் இடத்தை விட்டு சத்தியத்தை கட்டுப்பட்டு தனியே பதுங்கிக் கொள்ளுமாம். சதுரகிரி சக்தியில் சிறந்த ஸ்தலமாம், சதுரகிரி சக்தியில் சிறந்த ஸ்தலமாம்.
பத்தினி பாவையரே பாலன் வரம் வாங்கிடலாம், பத்தினி பாவையரே பாலன் வரம் வாங்கிடலாம். இத்தனை சங்கதியும் எப்படி தெரிந்ததடி, இப்படி வந்து உட்காரடி. கதைய பூரா எடுத்து சொன்னது யாரடி, கதைய பூரா எடுத்து சொன்னது யாரடி.
ஊரே புகழ்ந்து வரும் உத்தமர் என்றே விளங்கும், ஊரே புகழ்ந்து வரும் உத்தமர் என்றே விளங்கும். வீராதி வீரர்களும் விண்ணவருமே புகழும் வித்துவானாம் பச்சையப்பனே, எழுதி தந்த விகட கவி படிப்பேனே. வித்துவானாம் பச்சையப்பனே, எழுதி தந்த விகட கவி படிப்பேனே.
பச்சையப்பன் செந்தமிழ பாடி நல்ல பேரெடுத்து, பச்சையப்பன் செந்தமிழ பாடி நல்ல பேரெடுத்து, அச்சமின்றி வாத்தியாரை அவதூறாக பேசி வரும் அநியாயக்காரன் தானடி. கஞ்சி தண்ணிக்கு அலைஞ்சு திரிவான் பாடரி, கஞ்சி தண்ணிக்கு அலைஞ்சு திரிவான் பாரடி.
ராசாதி ராசர் புகழ் நடிகரெங்கும் பச்சையப்பன், ராசாதி ராசர் புகழ் நடிகரெங்கும் பச்சையப்பன். கூசாமலை அவரை குரோதமாக பேசுவோர்க்கு குஷ்டமே உண்டாகும் கையிலே. நாங்கள் என்றும் குருவுக்கு துரோகம் செய்யலே, நாங்கள் என்றும் குருவுக்கு துரோகம் செய்யலே.